இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் முதலிரவில் சில பேருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல பெண்கள் பழைய கசப்பான விஷயங்களை மனதுக்குள் போட்டு குழப்பி முதலிரவை கண்டு பயப்படுகிறார்கள். அந்த பயமே அவர்களுடைய முதல் இரவை முழுமையற்றதாக ஆக்கிவிடுகிறது. திருமணம் முடிந்து முதலிரவுக்குள் அடியெடுத்து வைக்கும் தம்பதிகளை பற்றிய ருசிகரமான ஆய்வுகள் அவ்வப்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் எல்லா ஆய்வுகளுமே அது எந்த தம்பதிக்கும் முழுமையான சுகத்தை தரும் இரவாக அமைந்ததில்லை இப்படிதான் குறிப்பிடுகின்றன. அடுத்தடுத்த நாட்களே அவர்களுடைய ஆசைகளை தீர்த்து வைக்கின்றன என்று குறிப்பிடுகின்றன. சில புதுமண தம்பதிகளின் முதலிரவு அனுபவங்களை இப்போது நாம் பார்க்கலாம். அனீஸ் தனக்கு பணம் நகை எதுவும் தேவையில்லை, பெண் அழகாக இருக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையை மட்டும் விதித்தான். அவன் எதிர்பார்த்தது போலவே பெண்ணை பெற்றோர் தேடி பிடித்து திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த பெண் மிகவும் நல்லவள். ஆனால் முதலிரவில் கணவனுடன் தனிமையில் நெருங்க தயங்கினாள். அதனால் அவன் மனைவி தன்னிடம் பிரியமாக இல்லை, அவளை தன்னிடம் ஒப்படைக்க தயங்குகிறாள் என்று நினைத்துவிட்டான். அதனால் அவர்களுடைய முதலிரவு தள்ளி போனது. புது புது காரணங்களை கண்டுபிடித்து ஒவ்வொரு நாளையும் தள்ளிக்கொண்டே இருந்தாள். அவளை ஏதோ ஒரு விஷயம் ஆட்டி படைப்பது அவனுக்கு புரிந்தது. பல தடவை அது பற்றி அவன் பேச முயற்சித்தாலும் அவளிடமிருந்து தெளிவான பதில் கிடைக்கவில்லை. புது பெண்ணுக்குரிய பொலிவு அவளுடைய முகத்தில் மலராமல் போனது பெற்றோரை கவலைக்குள்ளாக்கியது. அவளுடைய பயத்துக்கும் தயக்கத்துக்கும் உண்மையான காரணம் எது என்பதை வெகு காலம் கழித்தே அவர்களால் கண்டறிய முடிந்தது. திருமணமான அவருடைய தோழிகளில் சில பேர் தங்களுக்கு அன்று, அதாவது முதலிரவு அன்று வலி அனுபவம் ஏற்பட்டதாக அவளிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதை கற்பனை செய்து பார்த்து தனக்கும் அதுபோன்ற வலி ஏற்பட்டுவிடும் என்று அவள் பயந்து விட்டதாலேயே கணவருடைய நெருக்கத்தை தவிர்த்திருக்கிறாள். முதலிரவு என்பது பெண்களுக்கு வலியும் வேதனையும் தரக்கூடியது என்கின்ற சிந்தனை அவளுடைய மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அந்த பயத்தை போக்குவதற்குள் அவளுக்கு திருமணமும் நடந்துவிட்டது. அதேபோல இன்னொரு பெண்தான் வித்யா. வித்யாவின் கதை இன்னொரு மாதிரியானது. திருமணம் நிச்சயிக்கப்பட்டுவிட்ட நிலைமையில் அவள் கதி கலங்கி போய் இருந்தாள். மணப்பெண்ணுக்குரிய மகிழ்ச்சி அவளுடைய முகத்தில் தென்படவில்லை. பெற்றோர் பல தடவை கேட்டும் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. அவளுடைய நெருங்கிய தோழி அவளை தனியே அழைத்து விசாரித்தாள். வித்யாவோ, அம்மா அப்பாவை விட்டு பிரிந்து போக கவலையாக இருக்கிறது என்றாள். தோழி அதை நம்பவில்லை. அவள் எதையோ மறைக்க முயற்சிப்பது புரிந்தது. எதுவாக இருந்தாலும் மறைக்காமல் சொல், நான் தீர்வு சொல்கிறேன் என்று ஆறுதலாக பேசினாள். அப்போது தயக்கத்திலிருந்து விடுபட்ட வித்யா, முதலிரவை நினைத்து பயப்படுகிறேன் என்றாள். அப்படி என்ன பயம் என்று தோழி கேட்டபோது கண்ணீர் விட்டு அழுதபடி அறியாத வயதில் நடந்த சம்பவம் ஒன்றை குறிப்பிட்டாள். என்னவென்றே தெரியாத வயதில் நிகழ்ந்துவிட்ட தவறுக்கு தான் காரணமில்லை என்றாலும் அது அடிக்கடி மனதுக்குள் வந்து காயப்படுத்துகிறது. அதனால் முதலிரவை நினைத்து பயமாக இருக்கிறது. நான் எப்படி திருமணத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைவது என்று கேள்வி எழுப்பினாள்.
எனக்கு உறுத்தலாகவும் பயமாகவும் இருக்கிறது. என்னை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டால் என்னுடைய கணவர் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் கேவலமாக நினைத்து விடுவார் என்று கதறி அழுதாள். அவளுக்கு ஆறுதல் சொன்ன அவளுடைய தோழி, நீ அவசரப்பட்டு முடிவெடுத்து வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே. இந்த மாதிரியான பாலியல் பாதிப்புகள் பெரும்பாலான பெண்களுக்கு சிறு வயதில் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் எனக்கு கூட நடந்திருக்கிறது. நான் அதை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிட்டேன். அதே போல நீயும் மறந்துவிடு. அதை திருமணத்துக்கு பிறகு உன்னுடைய கணவனிடம் சொன்னால் தேவையற்ற பிரச்சனைதான் ஏற்படும் என்று சரியான முறையில் விளக்கம் கொடுத்தாள். வித்யாவிற்கு நடந்தது என்னவென்றால், தன்னுடைய பள்ளி பருவத்தின் இறுதி காலத்தில் அவள் தன்னுடைய தோழனுடன் தகாத உறவில் ஈடுபட்டு விட்டாள். அதன் பிறகு தன்னை திருத்தி அந்த உறவுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டாலும் தான் உறவு கொண்டது வருங்கால கணவனுக்கு தெரிந்துவிடுமோ என்கின்ற அச்சம்தான் அவளை வாட்டி வதைத்ததற்கான காரணம். இதேபோல பல பெண்கள் பழைய கசப்பான விஷயங்களை மனதுக்குள் போட்டு குழப்பி முதலிரவை கண்டு பயப்படுகிறார்கள். அந்த பயமே அவர்களுடைய முதல் இரவை முழுமையற்றதாக ஆக்கிவிடுகிறது. மகளை திருமணத்திற்கு தயார் செய்யக்கூடிய பெற்றோர் முதலில் அவளுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை கணிக்க வேண்டும். அதில் அலட்சியம் காட்டக்கூடாது. தேவைப்பட்டால் அதற்குரிய கவுன்சிலிங்கை பெற வேண்டும். அவளுடைய மனதில் இருக்கும் குழப்பங்களை அகற்றிவிட்டு அதன் பிறகு மன வாழ்க்கைக்குள் அடி எடுத்து வைத்தால்தான் முதலிரவு மட்டுமின்றி எல்லா இரவுகளும் இனிக்கும். திருமணத்திற்கு முன்பு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டாலும் அதை மனதிலிருந்து தூக்கி போட்டுவிட்டு இனி வரும் வாழ்க்கையை நேர்மையாக வாழும் மனப்பக்குவத்தை பெண்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தவறுகள் யாரும் தெரிந்து செய்வதில்லை. அதை தாண்டி வர பழகிக்கொள்ள வேண்டும். தான் ஒரு நேர்மையான நல்ல மனைவி என்று பெயரெடுக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் முதலிரவில் வேண்டாத விஷயங்களை கணவனிடம் சொல்வது தவிர்க்க வேண்டும். ஒருவேளை அது கடைசி காலம் வரை தீர்க்க முடியாத சிக்கலை கூட சில சமயத்தில் உருவாக்கிவிடும். கடந்த கால கசப்பான அனுபவங்கள் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் வாட்டி வதைத்து கசப்பாக்கிவிட அனுமதிக்கக்கூடாது. ஆய்வுகள் சொல்வது போல முதலிரவு இனிக்காவிட்டாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய அனைத்து இரவுகளையும் இன்பமயமானதாக ஆக்க கணவனும் மனைவியும் மனம் விட்டு பேசி ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.